சற்று முன் வெளியான இரண்டு மகிழ்ச்சி அறிவிப்பு ரேஷன் அட்டைதாரர்களுக்கு மிகவுமே மகிழ்ச்சி அளிக்கக்கூடிய ஒரு முக்கியமான இரண்டு அதிரடி அறிவிப்புகள் வெளியாகிருக்கு. அதாவது வயதான மூத்த குடிமக்கள் அவங்களுக்கும் சரி அண்ட் ரேஷன் அட்டைதாரர்களுக்கு பொதுவாக வந்து ஒரு முக்கிய அறிவிப்பு வெளியாகிருக்கு. இது ரெண்டு முக்கிய அறிவிப்பு என்னன்னு தெரிஞ்சுக்க வீடியோ கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் முழுக்க பாருங்கள். அப்போ தான் என்ன சொல்கிறோம் அப்படிங்கிறது தெளிவாக புரியும். அண்ட் இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் ஒரு லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. ஆல்ரெடி பார்த்துட்டு இருக்கக்கூடிய வியூவர்ஸாக இருந்தீங்கன்னா நம்ம சேனலில் போடக்கூடிய வீடியோஸ் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் ஹாய்ன்னு சொல்லிட்டு போங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். ரேஷன் அட்டை அப்படின்னாவே அது மூலமாக நிறைய சலுகைகள் அண்ட் மலிவு விலையில் பொருட்கள், மானியங்கள், வருஷத்துக்கு ஒரு டைம் வந்து பொங்கல் தீபாவளி வந்தால் அதற்கான சில சலுகைகள்னு சொல்லி அனைத்துமே கிடச்சிட்ருக்கு. இந்த நிலையில் அரிசி அட்டைதாரர்களுக்கு ஒரு சில பேருக்கு கோதுமை கிடைக்கிறது இல்லை, சர்க்கரை கொடுக்கறதில்ல அப்படின்ற மாதிரி நிறைய கம்ப்ளைண்ட்ஸ் வந்து இருக்குது, புகார்கள் இருக்குது. ரேஷன் கடையில் ஊழியரை கேட்டால் வந்துட்டு பொருட்கள் வரலமா, கம்மியாக தான் இருக்குது அப்படின்ற மாதிரியும் சொல்கிறதா நிறைய புகார்கள் எழுந்துட்டுருக்கு. இந்த நிலையில் ஒரு முக்கியமான அறிவிப்பை வந்து வெளியிட்டிருக்காங்க. தமிழகத்தில்னு எடுத்துக்கிட்டோன்னா கோதுமைக்கு 1038 டன் வந்து மத்திய அரசு கோதுமையை ஒதுக்கீடு செஞ்சாங்க. இதனால் போன வருஷம் வந்து அனைவருக்குமே கோதுமை வழங்க முடியாத நிலை வந்து ஏற்பட்டது. அதனால தான் இவ்வளோ ப்ராப்ளமும். ஆனால் இதுக்கு மேலே இந்த மாதிரி எதுவும் நடக்காது. கோதுமை அனைவருக்கும், அனைத்து ரேஷன் அட்டைதாரர்களுக்கும் வந்து போய் சேர்ற மாதிரி இப்போது எந்த தட்டுப்பாடும் கிடையாது. ஸோ நீங்கள் ரேஷன் கடையில் போயிட்டு கோதுமையை எந்த தட்டுப்பாடும் இல்லாமல் பெற்றுக்கொள்ளலாம் இனி மாதம் மாதம் சொல்லியிருக்காங்க. அண்ட் இரண்டாவது முக்கிய அறிவிப்பாக மூத்த குடிமக்கள்னு சொல்லக்கூடிய அவங்களுக்கு என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நிறைய பேரால் க்யூவில் போயிட்டு நின்று அந்த ரஷ்ஷில் பொருட்கள் வாங்க முடியாது. இதனாலேயே நிறைய பேர் வாங்குறதும் கிடையாது. ஒரு சில பேரால் நடந்து வர முடியாமல் இருக்கும், ரொம்ப கஷ்டப்படுவாங்க. அவங்களுக்கு பயனளிக்கக்கூடிய வகையில் ஒரு சூப்பரான திட்டத்தை வந்து சொல்லியிருக்காங்க. இது நிறைய பேருக்கு தெரியாமல் இருக்கலாம். அதாவது வீட்டுக்கே பொருட்கள், ரேஷன் பொருட்களை எடுத்துகிட்டு வந்து விநியோகம் செய்கிறதுக்கான ஒரு சூப்பரான திட்டத்தை தான் சொல்லியிருக்காங்க. அதாவது உங்ககிட்ட அங்கீகார சான்று அப்படின்றத முதியோர்கள் அனைவரும் வாங்கி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வீட்டுக்கே எடுத்துகிட்டு வந்து பொருட்களை வந்து இலவசமாக விநியோகம் செய்வாங்க. அதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும் அந்த அங்கீகார சான்று வாங்குறதுக்கு அப்படின்னா, ஒன்று ரேஷன் கடை ஊழியர்கிட்ட உங்களோட டீட்டெயில்ஸை எடுத்துகிட்டு போய் என்னென்ன தேவைப்படுதுன்னு கேட்டு கொடுக்கலாம். அப்படி இல்லைன்னா மாதம் மாதம் வந்து மக்கள் குறைதீர் முகாம் அங்கங்கே நடைபெற்றுட்ருக்கு. அந்த இடத்துக்கு நீங்கள் போயிட்டு விண்ணப்பிக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த அங்கீகார சான்றுன்றது கிடச்சிரும். அது மூலமாக நீங்கள் ஈஸியாக வந்துட்டு வீட்டில் இருந்தே பொருட்கள் வாங்கிக்கலாம். அண்ட் ஒரு சில பேர் வந்து நான் டேரெக்டாகவே போய் வாங்கிப்பேன், ஆனால் க்யூவில் நிற்க மாட்டேன் அப்படிங்கிறவங்களுக்கு அந்த அங்கீகார சான்று கிடைச்சதும் நீங்கள் அதை எடுத்துகிட்டு போகிறீங்க அப்படின்னா க்யூவில் நிற்காம டேரெக்டாக நீங்கள் உள்ளேயே போயிட்டு ரேஷன் பொருட்களை பெற்றுக்கொள்ளலாம். ஸோ இது ஒரு சூப்பரான திட்டம், யாரும் மிஸ் பண்ணிடாதீங்க. வேணுங்கிறவங்க யூஸ் பண்ணிக்கோங்க. அண்ட் மேலும் இது போல் கவர்மெண்ட் அறிவிக்கிற அனைத்து உண்மை அப்டேட்களையும் உடனுக்குடனே தெரிஞ்சுக்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் இப்போ சொன்ன இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் ஒரு லைக் பட்டனை தட்டி வச்சுங்க. வேணுங்கிறவங்களுக்கு ஷேரும் பண்ணுங்கள், அவங்களும் இது மூலமாக பயன்படையட்டும். அண்ட் thank you for வாட்சிங்.